நல்லா இருக்கீங்களா? சரி குழந்தைங்களா, உங்க எல்லாருக்குமே பிடித்தமான கதை ஒண்ணு சொல்ல போறேன். சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
கதைன்னா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் தானே?
ஆ பிடிக்கலாம்.
ஓகே. ஒரு ஊர்ல ஒரு அழகான மடம் ஒண்ணு இருந்துச்சாம். மடம்னா என்னன்னு தெரியுமா? துறவிகள்லாம் அங்க படிப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நம்மளோட செமினரி எடுத்துக்கலாமே, சரியா? இந்த மாதிரி ஒரு மடம் ஒண்ணு இருந்துச்சா. அது ஒரு புத்த மத மடமா. அதுல நிறைய துறவிகள்லாம் வந்து படிச்சுட்டு வராங்க. ஒரு அதுல இருக்கிற கிருஷ்ணா அப்படின்ற ஒரு துறவிக்கு மட்டும் அந்த மடத்துல இருக்க பிடிக்கலையா, சரியா? அதனால அந்த குரு அந்த மடத்தோட தலைமை குருவை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா என்ன பண்றாரு, வெயிட் பண்றாரு. அந்த குரு வரும்போது நம்ம எப்படியாச்சும் பேசிடணும், இந்த மடத்தை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அந்த கிருஷ்ணா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது குரு வராரு. குருவே, அவர் முகத்தை பார்த்த உடனே ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு குருக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் ஏதோ குழப்பத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குரு கேக்குறாரு, கிருஷ்ணா என்னாச்சு, நீ ஏன் இங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணா சொல்றாரு, குருவே எனக்கு இந்த மடத்துல இருக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. உடனே குரு கேக்குறாரு, ஏன் உனக்கு இங்க இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க இருக்க எல்லாருமே வந்து புரணி பேசுறாங்க, இவங்க யாருமே வந்து எப்படி இல்ல, நல்லாவே இல்ல, ஈவன் உங்களை பத்தி கூட நேத்து என்கிட்ட என்ன சொன்னாங்க, புறம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணா வந்து குரு கிட்ட சொன்னாராம். குரு என்ன பண்ணாரா, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்த மடத்தை விட்டு வேற ஏதாச்சும் நல்ல மடத்துக்கு வந்து போகணும்னு நினைக்கிற குருவே, என்னை எப்படியாச்சும் இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டுருங்க, ஏன்னா இங்க உள்ள துறவிகள்லாம் வந்து நல்லா இல்ல, அவங்க வந்து அவதூறு பேசுறாங்க, புறம் பேசுறாங்க, என்னை பத்தி தப்பா பேசுறாங்க, உங்களை பத்தியே தப்பா வந்து என்கிட்ட சொல்றாங்க, இதெல்லாம் என் மனசுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, அதனால நல்ல மடத்துக்கு வந்து நான் வந்து போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட சொல்றாங்க. குரு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு கிருஷ்ணா கிட்ட சொல்றாரு, சரி கிருஷ்ணா, நீ எடுத்தது நல்ல முடிவு தான், நான் சரி நான் சொல்ற ஒண்ணை வந்து நீ செஞ்சுட்டீன்னா நான் உனக்கு வந்து வேற ஒரு நல்ல மடத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணாவும் சொல்லுங்க குருவே அப்படின்னு ரொம்ப ஆவலா கேக்குறாரு. அதுக்கு குரு வந்து சொல்றாரு, நீ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். என்னது? ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும், அதுல வந்து தண்ணியை வந்து நீ எடுத்துக்கணும். அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மடத்தை நீ என்ன பண்ணணும், சுத்தி வரணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஊர்லயே அது ரொம்ப பெரிய மடம், ரொம்ப பெருசா இருக்கும், ரொம்ப அழகா இருக்குமா. கிருஷ்ணாவும் இங்க இருந்து போனா போதும் சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. சரிங்க குருவே, நான் அதே மாதிரி செய்யறேன் அப்படின்னு. அப்புறம் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதுல என்ன பண்ணிக்கிட்டாரு, தண்ணி கோரி எடுத்துக்கிட்டு அங்க அந்த மடத்தை என்ன பண்றாரு, மெல்ல சுத்தி வராரு. ஃபாஸ்டா போனா தண்ணி ஊத்திடும்ல, ஊத்துமா ஊத்திராதா? அதனால மெதுவா போறாரு. எப்படி போறாரு? மெதுவா போறாரு. அந்த பெரிய மடத்தை மெதுவா என்ன பண்றாரு, அழகா தண்ணி சிந்தாமலும் சுத்தி வந்து முடிச்சிடுறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், குரு சொன்ன வேலையை நம்ம முடிச்சிட்டோம், எப்படியோ இந்த மடத்தை விட்டு நம்ம வேற மடத்துக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா குரு கிட்ட என்ன பண்றாரு, அந்த ஸ்பூன் எடுத்துட்டு போய் காட்டுறாரு. குருவே இங்க பாருங்க, இதுல உள்ள தண்ணி கொஞ்சம் கூட குறையாம நான் மெதுவா என்ன பண்ணேன், இந்த மடத்தையே சுத்தி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. குருக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி சொன்ன வேலையை சிஷ்யர் என்ன பண்ணாரு, அழகா முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி கிருஷ்ணா, நான் சொன்ன வேலையை நீ செஞ்சுட்ட, அது மாதிரி நானும் வந்து உன்னை வேற நல்ல மடத்துக்கு அமுச்சு வைக்கிறேன், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னாராம். சொல்லுங்க குருவே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த குரு சொன்னாராம், நீ இந்த ஸ்பூன்ல இருந்த தண்ணி அழகா வந்து எடுத்துட்டு வந்துட்ட, இது துளி கூட என்ன பண்ணல, கீழே சிந்தவே இல்லை. நீ சுத்தி வரும்பொழுது நிறைய இங்க படிக்கிறவங்களாம் நீ பார்த்ததானே, அவங்க எல்லாம் உன்னை பத்தி என்னை பத்தி பேசினாங்களா, புறம் பேசினாங்களா, அவதூறு பேசினாங்களா, யார் என்ன பேசினாங்க, எங்க இருந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட குரு கேக்குறாரு. அதுக்கு குரு சொல்றாரு, ஐயோ குருவே, நான் அதெல்லாம் கவனிக்கலையே, நான் வந்து இந்த ஸ்பூன்ல உள்ள தண்ணி என்ன பண்ணிடக்கூடாது, கீழே சிந்திடக்கூடாது அப்படின்றதுல மட்டும்தான் கவனம் வச்சிட்டு இருந்தேன், அதனால நான் என்ன பண்ணல, அவங்க பேசுனது இவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு குரு சொன்னாரு, பத்தியா கிருஷ்ணா, நீ வந்து உன்னுடைய குறிக்கோள் எதுவோ உன்னோட கவனம் எதுவோ நீ அதுல முழு கவனத்தையும் ஃபோக்கஸையும் ஃபுல்லா நீ வந்து என்ன பண்ண செலுத்தினா மத்தவங்க யார் என்ன பேசினாலும் உன் காதுக்கு வந்து விழாது. உன்னுடைய குறிக்கோளும் நோக்கமும் எப்படி இருக்கணும், ஒன்னா ஒரே சிந்தனையா இருந்தா உன்னோட கவனத்தை மட்டும் நீ செலுத்தி ஒரு விஷயத்த செஞ்சா மத்த யார் என்ன பேசினாலும் உன் காதுக்கு வந்து விழாது, அது உன்னை பாதிக்காது. நீ இந்த மடத்துல மட்டும் இல்ல, உலகத்துல நீ வேற எங்க போனாலும் இந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இருக்கதான் செய்வாங்க. அது எப்பவுமே உன்னுடைய குறிக்கோள் என்ன பண்ணக்கூடாது, பாதிக்க கூடாதுன்னா உன்னோட குறிக்கோளும் நோக்கமும் எப்படி இருக்கணும், தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். வார்த்தையை விட சத்தமானது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வார்த்தை சத்தமா இருக்கும்ல, ஆமாவா இல்லையா? நான் பேசுறது உங்க எல்லாருக்கும் சத்தமா கேக்குதா? ஆஹ் வார்த்தையோட ரொம்ப சத்தமானது ஒண்ணு இருக்கு கிருஷ்ணா, அது என்ன தெரியுமா? அதான் செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஓகே, கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா? Do best, all the best. எல்லாரும் நல்லா உங்களுடைய குறிக்கோளை வச்சுட்டு நல்லா முன்னுக்கு வாங்க. ஓகேவா? நான் எப்பவுமே இறைவனை பிரார்த்திக்கிறேன். Thank you.